மோக்க மகின்றை இனி நம லெமன் சித்திரண்ணா பலே நம மண்புகாடர நம பத்திரோ எண்ணக்காய் பக்க உருது தாசிமிசு பார்த்து அவேன எட் ஃப்ரெண்ட் பிடு ஐபுக்காய் முஞ்சி நீரு கடலை கொத்தம்பரி சொப்பு உப்பு மஞ்சள் புடி அவு பார்த்து எடே ஃபிரை மாப்டு அை ஆயிபொக்கா லிம்புளி ரசப்பாட் அவன எட் வைப்பாடு பக்கா வைப்பது திதுனா உண்ட் பார்த்து சோக்கு மிக்ஸ் அந்தபிடு அடேக்கு நம்ம சித்திர ரெடியாண்டு ஐபக்கா ஏன்னு தின்து தந்து கூலுக்கு போயிர ரெடிய ముణుగుపోయే మిత్త నమ్మ వీడియో నిగలేగు ఇష్టాండా లైక్ చేరే ఒక సబ్స్క్రైబ్ మన్పులే మాటర్గల సొల్మెలో